அன்பர்களே, இந்த பதிவில் நாம் அரசியல் என்றால் என்ன, அரசியலின் இன்றைய நிலையும் தேவையும் என்பது பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் தமிழர்களாகிய நாம் பயன்படுத்தும் அரசியல் என்ற சொல் கிரேக்க வார்த்தையான பாலிஸ் என்பதில் இருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் அரசு என்பதாகும். ஒரு அரசின் உண்மையான நடவடிக்கைகளில் நேரடியாக பங்கு பெறுபவர்களை நாம் அரசியல்வாதிகள் என்கிறோம். அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகளை ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிட்டு அரசாங்கத்தை நடத்தி அரசின் நிர்வாகத்தை நிர்வகிக்கிறார்கள் அல்லது அரசாங்கத்தை நடத்துகிறார்கள். ஒரு அரசாங்கத்தின் உண்மையான செயல்பாட்டை உள்ளடக்கிய இந்த நடைமுறையைத்தான் நாம் அரசியல் என்கிறோம். அரசு மற்றும் அரசாங்கத்தை நடைமுறையில் நாம் அரசியல் என்கிறோம். அரசியல் சிந்தனையாளர்களின் சிந்தனைகள் மற்றும் அரசியல் கருத்துக்களின் அடிப்படையில் மக்களாட்சி, சுதந்திரம், சமத்துவம், அரசியல் கடமைகள் போன்ற கருத்துகளுக்கு அரசியல் கோட்பாடு விளக்கம் அளிக்கின்றது. அது அரசியல் தத்துவத்தையும் தம்முள் கொண்டுள்ளது. தற்போது அரசியல் என்பது ஒரு மனிதனுக்கும் மற்றொரு மனிதனுக்கும், ஒரு அரசுக்கும் மற்றொரு அரசுக்கும் இடையிலான உறவுகளை உள்ளடக்கி உள்ளது. ஒரு அரசின் அன்றாட செயல்பாடுகளை திறம்பட நிர்வகித்திட அரசியல் அறிவு அவசியமாகிறது. ஒரு அரசின் அன்றாட பணிகளின் இலக்கை எட்டுவதற்கு அரசியல் தெளிவு அவசியமாகிறது. தற்போதைய அரசியல் சூழலில் ஒவ்வொரு அரசியல் கருத்தும் அல்லது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதன் தோற்றம், வளர்ச்சி, உச்சம், அழிவு எனும் நிலைகளை கொண்டுள்ளது. ஆரம்பத்தில் மன்னராட்சி முறையை தோற்றுவித்த தமிழன், இந்த பூமி பந்தின் முதல் அரசனாக விளங்கிய தமிழன், இயற்கை அறிவியலை உலகிற்கு கொடையளித்த தமிழன், இயற்கையோடு இணைந்த தமிழை வளர்த்தெடுத்த தமிழன், ஒரே பெருவேந்தாக, அதன் பின்பு மூவேந்தாக, பல்கி பெருகி ஐவேந்தாக, பல்வேறு சிறு வேந்தாக தோன்றி வளர்ந்து உயர்ந்து உச்சம் தொட்டு தற்போது அழிந்தும் போய்விட்டதை காண்கின்றோம். இறுதியாக ஈழத்து நிலத்தையும் நம் தொப்புள் கொடி உறவுகளையும் கூட தொலைத்து விட்டோம். ஆனாலும் இன்று வரை நாங்கள்தான் ஆண்ட பரம்பரை என்று வீர வசனம் பேசி திரியும் வீணர்கள் சிலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உலகை வழிநடத்திய பேர் இனமாம் நம் தமிழ் இனத்தின் பிள்ளைகள் இன்று சாதிய சாக்கடையில் சிக்குண்டு சின்னா பின்னமாகி சிறு சிறு குழுவாக சாதியாய் மதமாய் பிரிந்து நின்று சகோதர யுத்தம் செய்து கொண்டு தமிழர்தம் வரலாற்றை ஒட்டுமொத்தமாய் தொலைத்து வருவதையும் தமிழர் விரோதிகளால் வேகமாக நமது அடையாளங்கள் மறைக்கப்படுவதையும் தமிழர் அதிகாரங்கள் பறிக்கப்படுவதையும் கண்ணீரோடு காணத்தான் செய்கிறோம். அதனை மீட்டெடுக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்தந்த கொடை செந்தமிழன் சீமான் சூறாவளியாக சுழன்று தமிழ்நாடெங்கும் நெஞ்சு வெடிக்க கத்தி கருத்தியல் யுத்தம் நடத்தி வருவதையும் இன்னும் பலரும் இயங்கி வருவதையும் நாள்தோறும் கவனிக்கத்தான் செய்கிறோம். அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் அவ்வளவு எளிதாக இது போன்ற கடந்த கால நிகழ்வுகளை புறந்தள்ளி கடந்து செல்ல முடியாது. சட்டம் ஒரு இருட்டறையாய் இன்று வரை தொடர்கிறது. பல நீதிமன்ற தீர்ப்புகளும் கூட பொதுமக்களை தலை சுற்றலுக்கு ஆளாக்குகிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு அனைத்து பெண்களும் செல்லலாம் எனும் நீதிமன்ற தீர்ப்பு என்ன ஆச்சு? இரு சக்கர வாகனத்தில் செல்வோர் அனைவரும் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் எனும் நீதிமன்ற தீர்ப்பு என்ன ஆச்சு? நேற்று நடிகர் விஜய் கூட்டத்திற்கு சென்று மாண்டு மடிந்து போன 41 உயிர்களின் இழப்புக்கான காரணம் என்ன என்ற விசாரணை தொடங்கியாச்சு. ஆனால் முடிவு என்ன ஆச்சு? இன்று தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு கவர்னருக்குமான மோதல் குறித்து விளக்கம் கேட்கும் நீதிமன்ற இறுதி தீர்ப்பு வந்தாச்சு. ஆனால் அது தீர்ப்பே சொல்லாத வழிகாட்டுதலாக மாறி போச்சு. மசோதாக்கள் மீதான முடிவெடுக்கும் விவகாரத்தில் கவர்னர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என சொல்லும் நீதிமன்றத்தின் இந்நிகழ்வுகள் யாவும் நிகழ்கால எதிர்கால நிகழ்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும். மாநில அரசுகளின் அதிகாரங்கள் அனைத்தும் படிப்படியாக பறிக்கப்பட்டு கிராம பஞ்சாயத்துக்கள் போல் மாற்றப்படுகிறது. நமது ஜனநாயகம் மெல்ல மெல்ல செத்து வருகிறது. அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் இதுபோன்று நடந்துவிட்ட தவறுகள் மீண்டும் மீண்டும் நடக்காமல் தவிர்ப்பதற்கு செந்தமிழன் சீமானைப் போல் வரலாறுகளை தெரிந்திருத்தல் அவசியம். அப்போதுதான் நடந்த தவறுகள் மீண்டும் நடக்காமல் தவிர்க்க முடியும் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.